மிஸ்டர் குயின்ஸ், எனக்கு வந்து நிறையா ஹேர் ஆயில் யூஸ் பண்ணி வந்து ஹேர் ஃபால் ஆச்சுன்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கப்புறம் அதை கண்ட்ரோல் பண்ணதுக்கப்புறம் நான் டேண்ட்ரஃப் ஷாம்பு யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு ஹேர் ஆயில் யூஸ் பண்ணேன். அந்த ஹேர் ஆயிலோட சீக்ரெட் தான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இது வந்து நான் சேல் பண்ண போகிறது கிடையாது. நீங்களே வந்து ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள், சூப்பர் ரிசல்ட் இருக்கும். இது வந்து காய்ச்சுற எண்ணெயே கிடையாதுங்க, சரிங்களா? எண்ணெய் வந்து காய்ச்சுவோம் அப்படின்னா காய்ச்சின எல்லா எண்ணெயும் நம்மளுக்கு செட் ஆகுமான்னு தெரியல. பட் இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள், அமேசிங் ரிசல்ட்டை. முடிஞ்சால் உங்களுக்கு திறமை இருந்துச்சுன்னா இதை பிஸ்னஸாக கூட பண்ணி பாருங்கள். சீரியஸாக உங்களோட ஹேர் ஆயில், உங்கள் ஹேர் க்ரோத் வந்து நல்லா ஆயிடுச்சு, முடி நல்லா வளருது, உங்கள் ஹேர் ஆயில் வந்து சூப்பர் அப்படின்னு உங்களுக்கே தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சீரியஸாக நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுங்கள், ஓகேவா? இது கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்களே வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? அதுக்கு என்ன செய்றீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் எம்எல் நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, எடுத்துக்கோங்க. அதில் அஞ்சு சொட்டு வேப்பெண்ணெய், வேப்ப எண்ணெய் இருக்குல்ல அது, அஞ்சு சொட்டு விளக்கெண்ணெய், ஓகேவா? அஞ்சு சொட்டு ஆலிவ் ஆயில், ஓகேவா? அதுக்கப்புறம் அஞ்சு சொட்டு நல்லெண்ணெய். இது கூடவே ரோஸ்மெரி ஆயில். ரோஸ்மெரி ஆயில் வந்து நிறையா இது விற்கிறாங்க, அதில் வந்து வெந்தயம் அது இதுன்னு போட்டு, அது கிடையவே கிடையாது. ரோஸ்மெரி ஆயில் அப்படின்ட்டு நீங்கள் போய் கேளுங்க, பெரிய பெரிய ஸ்டோர்ஸ்லலாம் இருக்கும் ரோஸ்மெரி ஆயில். அதில் வந்து ஒரு வெறும் ரோஸ்மெரியிலேருந்து செய்யப்படுற ஆயில் தான் அது. வந்து ஒரு அஞ்சு சொட்டு இதை கலந்து நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. ஷேக் பண்ணி வச்சுட்டு எப்போ அப்படின்னா நீங்கள் வந்து காலையில் தூங்கி எந்திரிக்கிறீங்க இல்லையா, எந்திரிச்சோடனே இது ஃபுல்லாக வந்து உங்கள் முடி ஃபுல்லாக அந்த ஆயிலை வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு தலையில் ஃபோம் பண்ணி நல்லா தலை சீவிட்டு கொண்டை போட்டு வச்சுக்கோங்க கொஞ்சம் நேரத்துக்கு, ஓகேவா? கொண்டை போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டாக ஆன உடனே ஒரு ஒன் ஹவர் கழிச்சு நீங்கள் நார்மலாக தலை சீவி தலை சீவிட்டு வாங்க. இல்லை அப்படின்னா இல்லைங்க எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, சைனஸ் ஏதாவது இருக்குது, எனக்கு செட் ஆகாது அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாதிரி ஆளுகளாக இருந்தீங்க அப்படின்னா தேய்ச்சி வச்சுட்டு இப்போ இன்றைக்கி தேய்ச்சி வச்சுட்டு மறுநாள் கூட குளிக்கலாம். பட் இது வந்து நம்ம நார்மலாக ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுற மாதிரி தான். இதனால என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகி முடி கொட்டுறது வந்து குறைஞ்சு பேபி க்ரோத் இருக்கு இல்லையா, சின்ன சின்ன முடி இருக்கு இல்லையா, இது வந்து ரொம்ப நல்லா சூப்பராக வளருங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து நான் கண்டிப்பாக சேல் பண்ண மாட்டேன். நான் வந்து நல்ல ஒரு டிப்ஸ் அதான், ஓகேவா? இது வந்து எனக்கு ஒருத்தவங்க சொன்னது, இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இன்னொரு டிப்ஸ் இருக்குது, அதுக்கும் நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ஏன்னா வீடியோ ஷார்ட்டாக போட்டால் தான் நல்லாயிருக்கும், அதுக்காக தான், ஓகேவா? அது அந்த ஆயில் வந்து செம்ம எஃபெக்ட் இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? Thank you.